ஹாய் உறவுகளே, இருபத்தி நாலாவது லைக் போட்டிருக்கீங்க. ஹாய் ஷியாட் அண்ணா, வாங்க ஷியாட் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி ஷியாட் அண்ணா. சக்திவேல், ஹாய் சக்திவேல், ரொம்ப ரொம்ப நன்றி சக்திவேல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். ஹாய் ஷியாட் அண்ணா, ஹாய் சக்திவேல், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஷியாட் அண்ணா, இனிமையான காலை வணக்கம். ஆண் பிள்ளை ஆனாலும் நீ சான் பிள்ளை தண்டா, நீ சின்னவன் ஆனாலும் என் மன்மதன் தண்டா. ஹாய் ஷியாட்டண்ணா, வாங்க ஷியாட்டண்ணா. ஹாய்.
Hi friends.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நலமா? அனைத்து உறவுகளும் Gokul My Family லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக்கை கொடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நலமா? முடியை முன்னாடி போட்டு மறைச்சி எப்படி லைவ் பார்க்கறது? ஹாய் வினோத்து.
ஹாய். ஏண்டி அழகம்மா என்ன பார்த்தா இழுப்பம்மா. ஒரு நாளும் உன்னை மறவாது நீதான் வர வேண்டும். ஹாய் ஹாய் மணிமகி, எங்கே போன? ஆளையே காணோம். ஏன் லைவுக்கு வரல? என்னாச்சு என் தங்கமே மணிமகி, எதனால் லைவுக்கு வரல ரெண்டு நாளா? இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். என் மேல் என்ன கோபம்? ஏன் லைவுக்கு வரல சொல்லுங்க மணி. நான் ஏதாச்சும் சொல்லிட்டேனா? ஹாய், இனிய காலை வணக்கம். ஹாய், இனிய காலை வணக்கம். ரெண்டு நாளாக கமாண்டு யாருக்குமே போக மாட்டேங்குது மேடம், என்னன்னே தெரியல. ஹாய் மணிமகி, ஏன் கமாண்ட் யாருக்குமே போகலை, என்னன்னு தெரியலன்னு சொல்கிறீங்க? இன்னைக்கு கமாண்ட் வந்துச்சா? இன்னைக்கு தான் கமாண்ட் வருது. ஓகே மணிமகி, டீ காபி சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா மணிமகி?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பேசினார் உங்கள் வீட்டுக்காரு. ஹாய் மணிமகி. அது நான் தான் சொல்லிட்டேன்ல, சாரி கேட்டுட்டேன்ல, அது தெரியாமல் பேசிட்டாரு, மன்னிக்கணும். ஹாய் அழகமுத்து, அங்கமுத்து, அழகுமுத்து, இன்ன மட்டும் எங்க முத்து போயிருந்தீங்க? ஹிஷோத் ஹாய் அக்கா. Hi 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 hi. Okay. Hi Selvam, இனிய காலை வணக்கம். ஹாய் சிவகுமார், இனிய காலை வணக்கம். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். ஹாய் செல்லம், இனிய காலை வணக்கம். ஹாய், இனிய காலை வணக்கம்.
நலம் நலமறிய ஆவல். ஓகே, நலம் நலமறிய ஆவல். நான் சந்திச்சதே இல்லையே. மகாத்மா காந்தியை நான் எப்படி சந்திக்க முடியும்? ஹேர் ஸ்டைல் சூப்பர் செல்லம். அப்படியா? Thank you, ரொம்ப நன்றி. Thank you, நன்றி. Thank you, நன்றி. சின்ன சின்ன முந்திரியா ஓட்டத்தை வைக்கிற முந்திரியா. சிட்டு சிட்டு சிட்டு. எந்த ஊர் அழகி? ஹாய் சும சிவகுமார். எந்த ஊருனா சேலம்.
வணக்கம் அன்பே. ஹாய், வணக்கம். செந்தில்குமார் ஓமலூர் அழகிப்பா. ம், அப்படியா? ம். ஹாய் ஓமலூர் சிங்கமே, இனிய காலை வணக்கம். ஹாய், இனிய காலை வணக்கம். Super bro. ம் ம். இனிய காலை வணக்கம். Super bro, super. Hi Dinakaran, good morning. Hi Dinakaran, good morning. Tea குடிச்சிட்டிங்களா? நலமா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். சிங்காரி ஒய்யாரி. உன் பேஷ் ஏன் இப்படி ஆயிடுச்சு? ஏனோ அப்படி ஆயிடுச்சு. இன்னும் டீ குடிக்கல. ஓமலூர் ஓமலூரில் வந்து தான் டீ குடிக்கணும். ஓஹோ, அப்படியா? சரி சரி, ஓமலூரில் வந்து டீ குடிங்க. ஓமலூர் டீ தான் ஸ்பெஷலாக இருக்கும். அப்பப்பா பெண்ணாயுது அம்மம்மா பொல்லாதது. ஓமலூர் பாத்திமா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கடையில் வந்து தான் டீ குடி டீ சாப்பிட. ஓஹோ, பாத்திமா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற டீ கடையில் தான் வந்து டீயே குடிக்க போகிறீங்களா? பரவாயில்ல பரவாயில்ல. ம், அந்த டீ கடையில் உண்மையிலேயே டீ சூப்பராக இருக்கும். நானும் வந்து குடிச்சிருக்கிறேன். ம்.
ஏன் அந்த ஊரில் ஒட்டகப்பால் டீ போடுறாங்களாமா? ம், ஏன் ஒட்டகப்பாலில் டீ போட்டால் தான் குடிப்பீங்களா? ம், அதனால தான் நானும் சொல்கிறேன், ஆனியன் பஜ்ஜின்னு நல்லாயிருக்கும். ம், சரி சரி, ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறிது நேரம் கழித்து மீண்டும் சந்திப்போம். தற்பொழுது விடைபெறுகிறேன். Bye bye, see you. சிறிது நேரத்துக்கு பிறகு மீண்டும் லைவ் தொடரும். இப்பொழுது விடைபெறுகிறேன். Bye bye, see you. Hi Sivakumar, வாங்க சிவகுமார். என்ன ஆச்சரியம், என்ன சிரிப்பு, என்னம்மா இது? ம்.